Hello friends, welcome to Real Value Cars. Last video பார்த்துருப்பீங்க. இந்த ஆஃபர் வீடியோ பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜைக்கு மட்டும் நம்ம பண்ணியிருந்தோம். இந்த வீடியோவை பாருங்கள், மறக்காமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாமே ஒரு சூப்பர் சூப்பர் ப்ரைஸ் கொடுத்துருக்கிறது தான். இது வந்து தீபாவளி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆஃபர் அப்படியே இப்போ ஃபாலோ பண்ணிக்கலாம். வாங்க, என்னென்ன வண்டி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹோண்டா சிட்டி. ஸோ இந்த வண்டி 2005 மாடல். எஃப்சி இன்சூரன்ஸ் இந்த வாரம் தான் முடிஞ்சிச்சு. போட்டுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து பெரிய செலவு இல்லைங்க, ஒரு 10,000 ரூபா செலவு பண்ணாச்சு. போட்டு கொடுக்குறதா இருந்தாலும் போட்டு கொடுத்துர்லாம். ஸோ வண்டியோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 1,29,000 வருது. செவர்லெட்டில் பீட்டு. ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1,49,000 கொடுத்துர்லாங்க. 2011 மாடல் டீசல் வண்டி. நம்மள்ட்ட செவர்லெட் பீட் ஒரு 3 வண்டி இருக்குது. ஸோ மந்த்லி எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒவ்வொரு வண்டி போயிட்டு தான் இருக்கும் செவர்லெட் பீட் மட்டும். அதனால தான் இந்த வண்டி எடுத்து வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் வண்டிங்க. 2010 மாடல். எல்லாமே சேம் ப்ரைஸ் தான், 1,49,000 வருது. அதிலே பாருங்கள், இது 2014 மாடல். ஸோ இந்த வண்டி பார்த்திங்கனாலும் அதே ரேட்டு தான். 2 ஓனர் வந்துடுறாங்க. டீசல் வண்டி. மைலேஜ் சும்மா சூப்பராக இருக்கும் வண்டியை பொறுத்தளவில். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மாருதி சுசுக்கியில் வேகனர். ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2006 மாடல். பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஏசி முதற்கொண்டு எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. லெதர் சீட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. வண்டி ஏசி நல்ல கண்டிஷனில் இருக்குது. என்ஜின் நல்ல கண்டிஷனில் இருக்குது. செக் பண்ணி எடுத்துக்கலாம் நீங்கள். ஸோ வண்டியோட காஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 1,39,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாம். 1,39,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாம்.
அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மகேந்திராவில் KUV 100. So இந்த வண்டி ஸ்கார்பியோ வந்து பாருங்கள், ஆஃபர் போட்டிருந்ததுனால இது புக்கிங் ஆயிடுச்சு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2016 மாடல், ரெண்டு ஓனரு. வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஒரு பேபி சீட்டு கூட ஃப்ரண்ட்டில் இருக்குது. ஒரு ஆறு பேர் ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு வண்டி. ஸோ வண்டியோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 3,40,000 ஏற்கனவே கோட் பண்ணியிருந்தது. பார்த்தீங்கன்னா இப்போது வெறும் ரவுண்டாக 2,99,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துர்லாங்க. லோன் மட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிபில் நல்லா இருந்தால் ரெண்டரை வரைக்கும் நம்ம பண்ணிக்கலாம். 50,000 கட்டினீங்கன்னா வண்டி எடுத்துக்கலாங்க. மாருதி ஆம்னிங்க. இந்த வண்டி 2009 மாடல், 29 வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். பாடி லைன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டீரியர் நல்லா இருக்குது. அவுட்லுக்கும் பார்த்தீங்கன்னா பாடி லைன் ஓரளவு ஒரு 80% இருக்குது. பெரிய அடிமானமோ இதுவோ எதுவும் இல்லை. ஸோ வண்டியோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டியை 1,39,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துர்லாங்க. மாருதி சுசுகி SX4. So இந்த வண்டி பாருங்கள், இதே நம்ம கன்சல்டிங் ஆஃபீஸ்லேயே வந்து 1.80, 2 அந்த ரேஞ்சுக்கெலாம் கொடுத்துருக்கோம். இந்த வண்டி பாருங்கள், நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸ் 1,49,000 கொடுத்துர்லாம். ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. ஆட்டோமேட்டிக் ஏசி கண்ட்ரோல் இது. ஏர்பேக் டைப்பு, அலாய்ஸ் வீல் வந்துடுது. ஸோ வண்டியோட ப்ரைஸு 1,49,000, 29 வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. பெட்ரோல் வண்டி. அடுத்து பார்த்துட்டு இருக்க ஒரு வண்டி பாருங்கள், சூப்பரான வண்டி, ரெனால்டில் குவிட். மைலேஜ் சும்மா பட்டைய கிளம்பும். வண்டி பார்த்தீங்கன்னா 20 22 தான் மைலேஜ். ஸோ இந்த வண்டிக்கு நீங்கள் சிபில் நல்லா இருந்துச்சுன்னா ஒரு ரூபா பணம் கட்ட தேவையில்லைங்க. 2.5 லட்ச ரூபா லோனே போட்டு கொடுத்துர்லாம். ஒரே சிங்கிள் ஓனர் வண்டி, லோனே 2.5 லட்ச ரூபா போட்டு கொடுத்துர்லாங்க. வண்டியோட காஸ்ட் 2,75,000 இருந்துச்சு, 25,000 கம்மி பண்ணி கொடுத்துருக்குது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி ஃபியஸ்டா. ஸோ இந்த வண்டி 2006 மாடல், 26 வரைக்கும் உங்களுக்கு பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டீசல் வண்டி, நல்ல மைலேஜ், சூப்பரான மைலேஜுங்க. இந்த வண்டி 1,09,000 ரூபாய்க்கு ஆஃபராக கொடுத்துர்லாங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹுண்டாயில் i10. So i10 பாருங்கள், இந்த வண்டி 1,49,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். ஹுண்டாயில் i10, i10 வந்து நல்ல மார்க்கெட் வேல்யூ இருக்க வண்டி. அது ஆஃபர் ப்ரைஸாக கொடுத்துட்டு இருக்கிறதுனால இந்த ரேட் சொல்கிறாங்க. 1,49,000 ஃபிக்ஸட் ப்ரைஸுங்க. இன்னொரு i10 இருக்குது, அது நான் காட்டுறேன். அடுத்து பார்த்துட்டு இருக்க வண்டி பாருங்கள், ஹுண்டாயில் சொனாட்டா, டீசல் வண்டி, எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. ஸோ இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா 1,49,000 ரூபாய்க்கு ஒரு நல்ல ஒரு ப்ரீமியம் டைப் காருங்க. 1,49,000 ரூபாங்க ஃபிக்ஸட் ப்ரைஸ். சூப்பர் வண்டிங்க, மிஸ் பண்ணிட வேண்டாம், பாருங்கள். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பாருங்கள், மாருதி ஜென். ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2001, பேப்பர்ஸ் 27 வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. ஓட்டி பழகிறதுக்கு நல்ல சூப்பர் வண்டி. ஒரு ஃபேமிலி யூஸ் கூட நல்லபடியாக நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டாலும் நல்லா வச்சுக்கலாம். எல்பிஜி பெட்ரோல் வந்துடுது. ஸோ வண்டியோட காஸ்ட் வெறும் 59,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துர்லாங்க. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது ஹுண்டாயில் i10. So இந்த வண்டி ஆட்டோமேட்டிக் கியர். ஆட்டோமேட்டிக் கியர் நம்மள்ட்ட அப்பப்போ ரேராக தான் வரும். ஸோ இருந்தாலும் வந்து இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. 2008 மாடல், 8 வரைக்கும் உங்களுக்கு 28 வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. நல்ல கண்டிஷனில் இருக்க வண்டி, செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க. இந்த சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த சூப்பர் சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா ஆயுத பூஜைக்குன்னு பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ தீபாவளி வரைக்கும் இதே தான். தீபாவளி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ப்ரைஸ் வந்து அப்படியே மெயின்டைன் ஆகுங்க. நல்ல ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்கோம், மிஸ் பண்ணிட வேண்டாம்.